மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி எட்டு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி முப்பத்தி எட்டு. குப்பைகளை சேர்க்காதீர்கள். Don't collect waste. ஏன் குப்பைகளை சேர்ப்பது உங்கள் வீட்டை, வாழ்க்கையை, எண்ணத்தை குப்பையாக்கும். குப்பை மலிந்த வீடு குழப்பமான மனத்தின் வெளிப்பாடு. விதிகளின்படி நடப்பவர் தெளிவாகவும் நேராகவும் யோசிப்பார்கள். அவர்கள் குப்பைகளை சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். They cannot accumulate waste. தேவைப்படும் போது மட்டும் குப்பை சேரும். நாம் எல்லோரும் அதை செய்கிறோம். அவ்வப்போது வேண்டாதவைகளை சுத்தம் செய்வது நல்லது. இல்லையெனில் அது உணர்வு ரீதியாக பாதிக்கும், மேன்மேலும் சிக்கலாகி போகும். உங்கள் பொருட்களை சுத்தம் செய்யும் போது தேவையில்லாத, உடைந்து போன, காலாவதியான, சுத்தம் செய்ய முடியாத, அழுக்கு படிந்த அனாவசியமான பொருட்களை அப்புறப்படுத்த முடியும். வில்லியம் மோரி சொல்வது போல், உங்கள் வீட்டில் பயனில்லாத, அழுக்கில்லாத பொருட்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். சுத்தமான தெளிவான வீடு உங்களை களைப்பாற்ற சக்தியை தரும். நீங்கள் எத்தகைய பொருட்களை சேகரிக்கிறீர்கள் என்ப என அது நினைவூட்டும். உங்களை உணர்வு கொள்ள வைக்கும் எதுவும் என் பார்வையில் நல்லது. உங்கள் உங்களை உணர்வு கொள்ள வைக்கும் எதுவும் என் பார்வையில் நல்லது. நான் வெற்றிகரமான மனிதர்களுக்கும் முன்னேற முடியாமல் தத்தளிப்பவர்களுக்கும் இடையே இருக்கும் வேறுபாடுகளை கவனித்திருக்கிறேன். கூர்மையாக பேசி தங்கள் செயல்களை சாதித்துக் கொள்பவர்கள் பொருட்களை குறைத்துக் கொள்வதிலும் அப்புறப்படுத்துவதிலும் கெட்டதிலிருந்து நல்லவற்றை பிரித்து பார்ப்பதிலும் ஆச்சரியமான திறமைகளை பெற்றிருப்பார்கள். முன்னேற முடியாமல் தவிப்பவர்கள் தான் பைகள் நிறைய பயனில்லாத பொருட்களை சுமந்து கொண்டு ஓடுவார்கள். அவர்கள் அதை திறந்து கூட பா திறந்து கூட பார்த்து இருக்க மாட்டார்கள். அவர்களது அலமாரியில் தேவையற்ற பொருட்களால் நிரப்பி இருப்பார்கள். மேஜை அறைகள் நிறைய உடைந்த பொருட்களை நிரம்பி இருக்கும். பீரோ நிறைய நீண்ட காலமாக அணியாத அவர்களுக்கு பொருந்தாத அல்லது அந்த கால நாகரிக துணிகளாக அடைத்து வைத்திருப்பார்கள். சுத்தம் செய்தால் ஒரு விதமான சுமையை குறைத்த உணர்வு ஏற்படும். உங்கள் இல்லத்தில் அதிகம் இருக்கும், எல்லாம் கட்டுப்பாட்டில் இருப்பது போல் இருக்கும். மேலும் எங்கும் சேர்ந்திருக்கும் குப்பையினால் ஏற்படும் ஒருவித அசூயையும் இப்போது இராது. டிசைனர் பர்னிச்சர் நிறைந்த அப்பழுக்கற்ற வீட்டில் நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் கூறவில்லை. உங்களை முன்னேற விடாமல் இழுப்பது எது என நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாமா? அதனை அலமாரியில் பார்க்க முயலுங்கள். சிங்குக்கு அடியில் அல்லது உங்கள் படுக்கைக்கு அடியில் அல்லது பாழடைந்த அறையில் உள்ள பீரோவுக்கு மேலுள்ள காலியான இடத்தை தேடுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன்.